லா இலாஹ இல்லல்லாஹ் ஃபிர் ரஃபீக் இல்லா இலாஹ் என்று சொன்னார்கள் அவருடைய கரம் கீழே விழுந்தது அவருடைய உயிர் பிரிந்தது இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ரஜிஊன் மரணம் ஏற்படுகிறது இந்த உலகத்திற்கு வெளிச்சத்தை கொடுக்க வந்த ஒரு மிகப்பெரிய வெளிச்சம் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து விட்டது அந்த இடம் முழுக்க நறுமணம் பரவுகிறது நபித்தோழர்கள் மத்தியில் ஏதோ சலசலப்பு ஏற்படுகிறது உமர் பின் கத்தாப் ரதி அல்லாஹ் அன்ஹு முகிராவை அழைத்து கொண்டு வருகிறார்கள் உள்ளே அழுகையில் சப்தம் கேட்கும் போது ரசூலை பார்க்கிறார்கள் உமர் யா ரசூல் அல்லாஹ் மயக்கத்துடிகளில் சென்று விட்டீர்கள் போல் மிக ஆழமான மயக்கத்திலே இருக்கிறீர்கள் போல் மிக ஆழமான மயக்கத்திலே இருக்கிறீர்கள் போல் என்று கூறி அந்த இடத்தை விட்டு சரி செல்கிறார்கள் முகிரா சொன்னார் ரசூல் மரணித்து விட்டார்கள் முகிரா வாயை மூடிவிடு நீ குழப்பம் செய்கிறாய் குழப்பத்தை வைத்திருக்கிறாய் ரசூல் மரணிக்க மாட்டார்கள் எப்படி மூசா சென்றாரோ அது போன்று அல்லாஹுடைய தூதர் சென்று இருக்கிறார்கள் திரும்ப வருவார் அவர் மரணிக்கவில்லை இப்போது என்னை விட்ட அவ்வளவு எளிதாக ரசூல் பிரித்து விட மாட்டார் அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை எப்படி ஏற்றுக்கொள்ளும் அந்த சமூகம் காலை விடியல் கிடையாது அவர்களுக்கு ரசூலை பார்க்காமல் இரவு தூக்கம் கிடையாது ரசூலை பார்க்காமல் ஓடி வருவார்கள் யார் சூழல்லா நான் உங்களோடு இருக்கிறேன் மன நிம்மதியாக இருக்கிறது வீட்டிற்கு சென்று குழந்தைகளோடு மனைவியோடு இருந்து விட்டால் திடீரென்று உங்களுடைய நினைவு வருகிறது ஓடி வருகிறேன் உங்களை பார்ப்பதற்காக